வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களுக்கு கட்டண பாஸ் வழங்கப்படும். எழுநூறு ரூபாய் கட்டண பாஸ் கிளிமண்டபம் செல்வதற்கும் நான்காயிரம் ரூபாய் கட்டண பாஸ் அர்ஜுன மண்டபம் செல்வதற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. உபயதாரர்களில் பாஸ் வைத்திருப்போர் கருவூல மேடைக்கு அருகில் அழைத்துச் செல்லப்படுவர். பாஸ் வைத்திருப்போர் நள்ளிரவு இரண்டு பதினைந்து மணி வரை உள்ளே அனுமதிக்கப்படுவர் என பாஸில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நள்ளிரவு ஒரு மணிக்கே போலீசார் அனுமதியை மறுத்தனர். சுமார் மூன்று மணி நேரம் கருட மண்டபத்திலேயே பக்தர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டனர். பாஸ் வைத்திருந்தும் அனுமதி மறுக்கப்பட்டதால் போலீசாருக்கும் பக்தர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கைக்குழந்தைகளுடன் வந்திருந்த பக்தர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். சில பக்தர்கள் குடும்பத்துடன் வெளியேறினர். அளவுக்கு அதிகமான பாஸ் கொடுக்கப்பட்டதால் இந்த நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பக்தர்களை அனுமதிக்காமல் அறநிலையத்துறை மினிஸ்டர் சேகர் பாபு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து ஸ்ரீரங்கம் ரங்கா ரங்கா கோபுரம் முன் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
ஒன்பதாம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு இந்த துறையோட அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சரோட சேகர் பாபு தன்னை அமைச்சரா நினைச்சுக்கிட்டாரா முதலமைச்சர் ஸ்டாலின் தான் நினைச்சுக்கிட்டாரான்னு தெரியல. அவரோட குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து நாலாயிரம் ரூபா ஒரு டிக்கெட்டு, அந்த டிக்கெட் எடுத்தவங்க இருக்காங்க, உபயதாரர் இருக்காங்க, அவ்வளவு பேர் லைன்ல பல ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும் போது வாகன ஏற்பாடு கிடையாது. ரெண்டரை வருஷம் ஆச்சு கிழக்கு வாசல் ஓபன் பண்ணி, இன்ன வரைக்கும் இப்போ ஒரு சீரமைப்பு வேலை நடக்கல, அதெல்லாம் பண்ணல. கரெக்டா இத்தனை தடவை ஒரு அமைச்சரா இருக்கும் போது சொர்க்கவாசலுக்கு திறப்புக்கு வந்திருந்தாரா? இந்த தடவை எதுக்காக வரணும்? எதுக்கு எங்க மக்களையும் மீடியாக்களையும் அடிச்சு விரட்டணும்? அதுக்காக தான் இந்த கண்டன போராட்டம். ஆனா காவல்துறை அனுமதி தராம கைது பண்றாங்க. கண்டிப்பா இருபத்தி ஆறுல எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை தமிழக முதலமைச்சர் ஆனோன்னு எண்மண் எண் மக்களுக்கு ஒரு அண்ணன் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. கண்டிப்பா அறநிலையத்துறை ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்கவே இருக்காது. அனைத்து கோயிலை விட்டு கண்டிப்பா அறநிலையத்துறை வெளியேறும்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் அன்று அவனியாபுரத்திலும் அதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூர் மற்றும் பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படும். இன்று காலை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. முன்னதாக போட்டிகளில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. விதிகளுக்கு உட்பட்ட ஆயிரத்து நூறு காளைகள் மற்றும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரை கலெக்டர் சங்கீதா முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். போட்டிகளை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாடிவாசலில் இருந்து காளைகள் சீறி பாய்ந்தன. வெளியேறிய காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க முயன்றனர். நூறு காளைகள் என ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் காளைகள் களத்தில் களமாடுகின்றன. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை மாடுபிடி வீரர்கள் எட்டு பேர், மாட்டின் உரிமையாளர் ஏழு பேர், பார்வையாளர்கள் ஒருவர் என காயமடைந்துள்ளனர்.
வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா. அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாரி ஆத்து நொறுக்கி எரிக்குது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு குடி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, ஒரே ஒரு குடி. அழகுடா, நல்ல முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு, ஒரு தங்க கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாண்புமிகு குறி வச்சா இற விழணும். ஒரு கட்டில் சிறுத்தை கனி சார்பா ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வீரர் முடிஞ்சு பாரு. பட்டு புடவை வேஷ்டி எல்லாம் கொஞ்சம் கலந்து போட்டு விடுங்க. முடிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. கொங்குவார்பட்டி மூணுசாமி கோயில் மாடு, யோகா எஸ் we brothers மாடுப்பா. கொங்குப்பட்டி கோயில் மாடு, life style interior and sports well Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் பிடிச்சிங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Life style interior and sports well mister Pandian வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட். ஜிஎம் உதய ஆவடையாபுரம் செல்லையா மாடு நடந்தே போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்ச இற விழுவா விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்சா தொட்டுப்பார். அவனியாபுரம் சந்தாப் கம்பெனி ஓனர் பாண்டியன் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆயிரம் பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர் அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடிக்கணும். அங்க பாருங்க, இதை தான் நாங்க பெத்த புள்ளையா வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. ரேஷன் கார்டுல மட்டும்தான் பேர் இல்ல, ஓட்டர் ஐடியில மட்டும்தான் பேர் இல்ல. ஆனா
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வீரமலைப்பாளையத்தில் துப்பாக்கி சுடும் பயிற்சி மையம் உள்ளது. இங்கு பெங்களூரு பாராசூட் ரெஜிமெண்ட் பயிற்சி மையத்தின் வீரர்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் பனிரெண்டாம் தேதி முதல் ஈடுபட்டுள்ளனர். பயிற்சிகள் வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. அதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த மகாமுனி என்ற விவசாயியின் செம்மறி ஆடுகள் மலைப்பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்தன. ஆடுகள் மீது பாய்ந்து வந்த துப்பாக்கி குண்டுகள் நான்கு செம்மறி ஆடுகள் மீது பாய்ந்தது. சம்பவ இடத்திலேயே இரண்டு ஆடுகள் உயிரிழந்தது. இரண்டு ஆடுகள் படுகாயமடைந்தன. வையம்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே ஆ மேட்டுப்பாளையத்தில் ரவிச்சந்திரன் என்பவருக்கு சொந்தமான கட்டடத்தில் சிவகுமார் ஸ்பின்னிங் மில் நடத்தி வருகிறார். மில்லில் காலை ஐந்து மணிக்கு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பஞ்சு பேல்கள் எரிந்தன. அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சரக்கு ஆட்டோ, ஸ்கூட்டர், டிராக்டர் என வாகனங்கள் தீயில் எரிந்து கருகியது. அன்னூர் தீயணைப்பு நிலைய பொறுப்பு அலுவலர் சந்திரன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். அன்னூர் போலீஸ் எஸ் ஐ கனகராஜ் மற்றும் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பத்தாவது ஆண்டு சர்வதேச பலூன் திருவிழா பொள்ளாச்சி கோவை ரோட்டில் உள்ள ஆச்சிப்பட்டி மைதானத்தில் தொடங்கியது. இதில் America, Britain, Australia, Brazil, Belgium, Japan, Thailand உள்ளிட்ட எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட ராட்சச வெப்பக்காற்று பலூன்கள் வானில் பறந்தன. இதற்காக சிறப்பு பலூன் இயக்குநர்கள் வரவழைக்கப்பட்டு டூரிஸ்டுகள் பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து குடும்பத்தினருடன் வந்த டூரிஸ்டுகள் பலூன்களில் பயணித்து இயற்கை எழில் கொஞ்சும் பொள்ளாச்சியை கண்டு ரசித்தனர். பலூன் திருவிழா பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் தஞ்சை பெரிய கோயில் வடிவிலான பலூன், யானை, கரடி, புலி உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் விதவிதமான பலூன் பறக்கவிடப்பட்டது.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை பகுதியைச் சேர்ந்த செந்தில் ராஜா ஆத்தூர் மஞ்சினியில் சூப்பர் மார்க்கெட் கடை நடத்தி வருகிறார். இரவு பத்து மணி அளவில் கடையை பூட்டிவிட்டு சென்றார். காலை கடையை திறக்க வந்தபோது வெளிப்புற ஷட்டர் திறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். கடையிலிருந்த ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் மளிகைப் பொருட்கள் திருடு போனது தெரிந்தது. கடையிலிருந்த சிசிடிவி கேமரா பதிவை பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் தலைக்கவசம் அணிந்து பணம், மளிகைப் பொருட்களை திருடியது வீடியோவில் பதிவாகியிருந்தது. ஆத்தூர் ஊரக போலீசாரிடம் செந்தில் ராஜா புகார் கூறினார். போலீசார் ஹெல்மெட் திருடனை தேடி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் உடையார்பாளையம் நண்பர்கள் குழு சார்பில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பாரம்பரியமான ரேக்லா ரேஸ் ஆத்தூர் சேலம் நெடுஞ்சாலையில் நடைபெறுவது வழக்கம். ரேக்லா போட்டிக்காக குதிரை வீரர்கள் தங்களது குதிரைகளுக்கு நீச்சல் பயிற்சி, சுத்து பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, நடைப்பயிற்சிகளில் ஈடுபடுத்தி வந்தனர். போட்டிகளில் வெற்றி பெற கொள்ளு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, பேரிச்சம்பழம் உள்ளிட்ட சத்தான உணவு கொடுத்து தயார்படுத்தி வந்தனர். இந்நிலையில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நான்கு வழிச்சாலை மேம்பால பணிகள் நடைபெறுவதால் இந்த ஆண்டு ரேக்லா போட்டிகள் ரத்து செய்யப்படுவதாக பொங்கல் விழா குழுவினர் அறிவித்தனர். பல ஆண்டுகளாக நடந்த ரேக்லா போட்டியில் கலந்து கொண்ட வீரர்கள் இந்த ஆண்டு போட்டி நடைபெறாதது வேதனை அளிப்பதாக தெரிவித்தனர். தேனி மாவட்டம் பாலார்பட்டியில் முல்லை பெரியாறு அணை கட்டிய பென்னி குயிக்கின் நூற்றி எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விவசாயம் மூலம் தங்களது வாழ்வாதாரம் மேம்பட தன்னை அர்ப்பணித்த பென்னி குயிக்கிற்கு நன்றி செலுத்தும் வகையில் ஊர் பொதுமக்கள் பொங்கல் வைத்து கொண்டாடினர். முன்னதாக ரேஸ் மாடுகள் ஜல்லிக்கட்டு காளைகளை ஊர்வலமாக அழைத்து வந்து சிலம்பாட்டம் சுற்றி தேவராட்டம் ஆடி அசத்தினர்.
கிராம மக்களுடன் சேர்ந்து மலேசியா தமிழர்கள் பொங்கல் பானை சுமந்து ஊர்வலம் வந்தனர். ஊரின் மையப்பகுதியில் உள்ள பென்னி குயிக் நினைவு அரங்கம் முன்பு அனைவரும் ஒன்றாக பொங்கலிட்டு பென்னி குயிக் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தீபாராதனைகள் காட்டி பொங்கல் வைத்து வழிபட்டனர்.
எங்களுக்கு பாலாட்டி கிராமத்தில் வந்து இருபத்தி ஆறாவது ஆண்டு கர்னல் பென்னிக்குக் பொங்கல் விழா. இது நாங்கள் இருபத்தி ஆறு வருடமா கொண்டாடி வரோம். எங்க ஊர்ல உள்ள பெண்கள் எல்லாம் வந்து விரதம் இருந்து காப்பு கட்டி ஊர்வலம் வந்து தேவராட்டம், பேசுமாட்டு ஊர்வலம், எல்லாம் சிலம்பாட்டம் எல்லாமே சிறப்பு சிறப்பாக கொண்டு வந்து எங்க ஊர்ல குறிப்பா சொல்லணும், இந்த விழா ரொம்ப சக்சஸாக நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து எங்க ஊரினுடைய பெண்கள் தான். அவங்களுடைய சிறப்பு இல்லைன்னா நாங்கள் இதை சிறப்பாக செய்யக்கூடாது. எங்க ஊரினுடைய தேவராட்டம் வந்து ஒரு உலகமே பெருமிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப மேடம் கூட சொன்னாங்க, அது மாதிரி எங்க பென்னிக்குக் பொங்கல் விழாவுக்கு மலேசியாவில் இந்த இது மூன்று மேடத்துக்கு எங்களது பாலாட்சி கிராமத்தின் மார்க்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது நூத்தி எண்பத்தி நாலாவது கர்னல் பென்னிக் பொங்கல் விழா எங்களது பாலாட்சிக்கு வந்து இருபத்தி ஆறாவது ஆண்டா இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சார், எங்களுக்கு பென்னிக்குக் பிறந்தனால பொங்கல் விழா ஒரே தினத்துல வருது. நாங்க வந்து பொங்கலுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் இல்லை. ஏன்னா பென்னிக்குக் இல்லைன்னா நாங்க இந்த இடத்துல வாழக்கூட முடியாது. இது மாட்டு மட்டுமே மக்களே வாழ தகுதி இல்லாத பாலைவனமா இருந்த பூமி பென்னிக்குக்கு மட்டும் தன்னுடைய முயற்சி இல்லைன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு பாலைவனமா இருந்திருக்கு, மனிதனே வாழ தகுதியற்ற நிலமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட மண்ணை வந்து ஒரு செல்வ செழிப்பாக்கி செல்வ வைக்கிறாங்க. எங்க ஊர் மண் வந்து செவல் மண்ணு. ஆனா செவல் மண்ணு வளமான மண்ணு தான். ஆனா மழை இருந்தா உடனே வாடி போகு. சுற்று கிராமங்கள்ல வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் கிராமங்கள்ல வளமான மண்ணு. ஆனா எங்க ஊர்ல வந்து ரொம்ப வறுமையில வாடி நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்கள் இன்னைக்கு உயிரோடு நாங்க வாழ்வதற்கு காரணமே வந்து இந்த பெண்ணி குக்குது. இந்த பெண்ணி குக்கு வந்து எங்களுக்கு முன்னோர்கள் எப்படி நாங்க சாமியை வணங்குறோமோ அது மூலம் எங்க பெண்ணி குக்கு எங்க வம்ச வழியில ஒருத்தர் இருப்பாரு நம்பிக்கையில நாங்க வாழ்ந்த எங்களுக்காக வேண்டி வாழ்ந்த மனிதர் அவர் நாங்க வருஷம் எங்க தலைமுறை எத்தனை தலைமுறை இருந்தாலும் அவர் கொண்டாடுவோம்.
நான் வந்து மலேசியாலேருந்து வந்திருக்கோம். நாங்க மூணு பேரு. ஆக்சுவலி நாங்க வந்தது வந்து சுத்தி பார்க்கறதுக்காக தான் வந்தோம். ஆனா எங்களுக்கு வந்து சொன்னாங்க இந்த மாதிரி தேனியில போனாக்கா அந்த செலிப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நாங்க இங்க வந்த பிற்பாடு தான் தெரியும் இவரு பெனி குக் பத்தி சொன்னாங்க. சொன்ன போது அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இப்படி ஒருத்தர் வந்து இந்த இடத்துல செஞ்சிருக்கிறது. ஸோ அதனால நாங்க வந்து இந்த thanks giving நிகழ்ச்சியில நாங்க கொண்டாடி சேர்ந்து கொண்டாடுறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓ, அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா எங்களை முத வந்து வரவேற்றாங்க. ஆஹ் அவர் கூட சேர்ந்து அந்த பெனி குக்கை வந்து நம்ம thanks giving அந்த இது செஞ்சோம். அதுக்கப்புறம் நடந்து வந்தோம். வந்து இங்க பொங்கல் கலந்துக்கிட்டோம், பொங்கல் செலிப்ரேஷன்ல.
தமிழர் பண்பாடுபடி பொங்கல் பண்டிகையில சுமந்திருக்கீங்க. உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். ரொம்ப கஷ்டம் மலேசியால. இல்ல என்னன்னா ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளால நம்ம தமிழருங்க, நம்ம மலேசியால இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து இங்க வந்த பிற்பாடு தான் நம்ம ஃபீல் ஆகுது, ஒருவேளை வந்து நம்மளோட ஆஹ் தாத்தா முப்பாத்தா அதுக்கு முன்ன உள்ளவங்க இங்க வாழ்ந்திருப்பாங்க போல. சோ அதனால அதுதான் எங்களை இங்க கொண்டுட்டு வந்திருக்கோம் ஒரு ஃபீல்.
ஆமா ஆமா அண்ணே அண்ணே போட்டு விட்டுவோம்.
ரொம்ப உணர்ச்சியா இருக்குது, ரொம்ப உணர்ச்சியா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
தேனி லோர்வுட் இங்க வரிசையா வரவும்.
சந்தோஷமா இருக்கு. ஒரு பூரிச்சு போச்சு எங்களுக்கு. எப்படி ஒரு இது நாங்க கலந்துகிட்டதே இல்லை.
நான் மலேசியால இருந்து வந்துட்டு இருக்கேன். இங்க பொங்கல் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ண வந்துட்டு இருக்கேன். என்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருக்கேன். வந்து நான் நிறைய திங்ஸ் இங்க கத்துக்கிட்டோம். மெயினா வந்து தேவராட்டம், அது என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. டிவில மட்டும்தான் ஷோ, மூவில மட்டும்தான் பார்த்திருக்கேன். நாங்க இங்கதான் பார்த்தோம். இப்ப நாங்க ரெடியா இருக்கோம். அதை எப்படி ஆடுறது, எப்படி ஸ்டெப் போடணும்னு அவங்க கிட்ட கத்துட்டு நாங்களும் அதை பண்ணலான்னு இருக்கோம். ரொம்ப நன்றி.
அனுபவம் எப்படி இருக்கு?
அனுபவம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்த வருஷமும் திரும்பியும் இங்க வரணும்னு இருக்கோம். ஆனா அடுத்த வாட்டி ஃபேமிலியோட இன்னும் யார் யாரெல்லாம் மலேசியால இருந்து இங்க கூட்டிட்டு வர முடியுமோ கூட்டிட்டு வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனை சூப்பரா பண்ணணும்னு இருக்கோம்.
பென்னி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பென்னி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் பென்னிக்விக்க நாங்க கேள்விப்பட்டது இல்ல. நேத்து வந்து அந்த டேமுக்கு போனோம். அந்த டேம்ல போய் நாங்க குளிச்சோம். அண்ட் then அப்படியா இந்த ஆவடி அண்ணா ஒருத்தவங்க இங்க இருக்காங்க, ஆ- ஆண்டி அண்ணா. அவங்க தான் எங்களை வந்து இவ்வளவும் ஹெப்பன் ஆகுறதுக்கு அவர் தான் காரணம். அவர் இல்லைன்னா நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்க மாட்டோம். இந்த சேம் டைம் எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் மோகன், அவரு நட்சத்திரா டிராவல் வச்சுட்டு இருக்காங்க. அவரு எங்களை கூட்டிட்டு வந்தாரு. அவரு மூலியமா எங்களுக்கு இங்க வர ரொம்ப சான்ஸ் கிடைச்சிச்சு. ரொம்ப thanks.
Pongal என்பது பூமி தாய் வசந்த காலத்தை நோக்கி எடுத்து வைக்கும் முதல் அடி. உங்களுக்குள் வசந்தத்தின் புத்துணர்வை நோக்கி அடியெடுத்து வைக்க வாழ்த்துக்கள் என சத்குரு காணொலி வெளியிட்டு பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
இந்த பொங்கல் விழா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விழா நம்ம கலாச்சாரத்தில். என்னதுக்குன்னா, வயிற்றுல மத்தியானம் உணவு விழுந்ததுனால தானே இப்போ உட்காந்து கேட்குறீங்க, தியானம் பண்ணுங்க, கண்ணு மூடுறீங்க, ஆ ஆனந்த கண் தண்ணி வருது கண்ணில். எல்லாத்துக்கும் மத்தியானம் விழுந்ததுனால தான் பொங்கல். இங்கே பொங்கல் இல்லைன்னா இங்கே பொங்குமா? ஒன்றும் பொங்காது. அதுலேயும் நம்ம உணவை நாம் உருவாக்குற ஒரு செயல்ல பல விலங்குக்கு ஒரு ரொம்ப ஆழமான ஒரு ஈடுபாடு இருக்குது. இப்போ நாம் ஏதோ விவசாயம்னா டிராக்டர் காட்டுறாங்க, வெறும் டிராக்டர்ல வளர்த்த முடியாது, டிராக்டர்ல உழ வைக்கலாம். ஆனால் நம்ம நிலம் நம்ம மண் நல்லபடியாக வச்சுக்கணுன்னா, அதில் உணவு ஒரு சத்தமாக வளரணுன்னா இந்த மாட்டு கூட ஆட்டு கூட பல விதமான விலங்கு கூட நமக்கு ஒரு ஆழமான ஒரு தொடர்பு இருக்குது. அதனால இன்னைக்கு விழா இது நம்ம பற்றி இல்லை, அவர் பற்றி. அவர் இல்லாமல் நாம் வாழ முடியாதுன்னு நமக்கு தெரியும். நாம் இல்லாமல் அவர் நல்லாவே வாழ்க்கிறாங்க. ம் நாம் இல்லைன்னு அவர் நல்லாவே இருப்பாங்க தானே. ஆனால் அவர் இல்லைன்னா நாம் நல்லா இருக்க முடியாது. அதனால ஒரு நன்றி உணர்வா நமக்கு இந்த விழா.